அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்றைக்கி வீடியோ வந்து என்னோடய ஃபுல் டே ஒர்க் தான் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். இப்போ ரமலான் மாதம் அப்படிங்கிறதுனால வேலையும் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. ட டெய்லர் மிஷின்லேயே வந்து உட்காரவும் முடியல, ரொம்ப டைம் வந்து இதிலேயே ஸ்பெண்ட் பண்ண முடியல. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து தைச்சி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து நிறைய, அதாவது ரம்ஜான் டைம் நிறைய ஆர்டர்ஸ் வரும். சரி, அதுக்குள்ளே முன்னாடி கொடுத்ததெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபினிஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஃபஸ்ட் நாளே கட் பண்ணி வச்சுருந்தேன். சரி, இன்றைக்கி எப்படியாவது வந்து ஒரு அஞ்சு ப்ளவுஸாவது ஸ்டிச் பண்ணலாமே அப்படின்னு வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் வந்து எத்தனை ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணேன் அப்படிங்கிறத லாஸ்ட்டாக வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கெல்லாம் மேட்சிங் நூல் இருக்கா அப்படின்ட்டு வந்து ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து நம்ம தைக்க உட்காந்துட்டோம் அப்படின்னா எந்திரிக்கிறதுக்கு வந்து சோம்பேறியாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நூல் இல்லை அப்படின்னா ஃபஸ்ட் பக்கத்தில் இருக்கிற கடையில் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிற நூல் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்து பார்த்து வந்து எடுத்து வச்சிட்ருக்கேன். ஒவ்வொன்றுக்கும் வந்து நூல் தேடி எடுக்கிறதுக்கு வந்து அதுவே ஒரு டைம் ஆயிரும் போல், அந்த மாதிரி தான் இருக்கும். சில இதுக்கு வந்து நிறைய நூல் இருக்கும், ஆனால் நம்ம எடுக்கிற ப்ளவுஸ்க்கு மட்டும் நூல் இருக்காது. அந்த மாதிரி சில டைம் வந்து எனக்கு ஆயிரும். அப்புறம் போயிட்டு மறுபடியும் கடையில் போய் வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். அதுவும் இந்த அர்ஜென்ட் ப்ளவுஸ்க்கு வந்து இப்படி தான் நடக்கும். அதனாலேயே இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இல்லாத நூலை வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனாலேயே இந்த மாதிரி பண்ணிக்கிறது. ஒரு வழியாக எடுத்த நூல் எல்லாத்தையும் வந்து அந்தந்த இடத்துல எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி மிஷின் எல்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு, அந்த தூசெல்லாம் வந்து தொடச்சி விடலாம் அப்படின்ட்டு காலையிலேயே வந்து மேக்ஸிமம் எப்போவுமே காலையில் தைக்க வந்தால் வந்து தொடச்சிட்டு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறது. சில நாள் வந்து இந்த டீப்பாக வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சரி இன்றைக்கி டீப் வந்து டீப்பாக க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த மிஷின் மேலேனா கொஞ்சம் இந்த கரை படிஞ்ச மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா நம்ம கோலின் போட்டுட்டோம் போட்டு தொடச்சிட்டோம் அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு ஆயிடுது. யாருக்காச்சும் அந்த மாதிரி இந்த மாதிரி ஜாக் மிஷின் ஒயிட் கலரில் இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணிக்கலாம். நல்லா வந்து அந்த கரெல்லாம் வந்து நல்லா போயிடுது. அந்த மாதிரி தான் வந்து நான் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணிவிட்டு மொதல் நாள் போட்ட நூல் எல்லாமே வந்து சுற்றி அந்தந்த இடத்துல எடுத்து வச்சிடலாம். நம்ம இந்த மாதிரி பாக்ஸ் வச்சுட்டு அந்த இடத்துல வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த நூல் வந்து மொத்தமாக சிக்கிக்கிறாமல் இருக்கிறதுக்கு வந்து நல்லாயிருக்கும், சிக்காமல் இருக்கும்.
மொத்தமாக அதை சின்ன சின்ன நூல், அதாவது தச்சுட்டு மிச்சம் இருக்கிற நூல்லாம் வந்து ஒரு ரப்பர் பேண்டு போட்டு நான் வச்சு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த மாதிரி பண்ணாலுமே வந்து நமக்கு நூல் ரொம்ப சிக்குப்படாமல் இருக்கும். ஒரு வழியாக வந்து நூலெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மிஷினை இந்த மாதிரி நீட்டாக தொடச்சி விட்டாச்சு. நம்ம டெய்லியுமே வந்து தைக்கிறதுக்கு முன்னாடி தொடச்சி விட்டுட்டோம் அப்படின்னாலுமே நம்ம மிஷின் வந்து எப்போவுமே புதுசு போலவே இருக்கும். நான் ஒன் வீக்குக்கு ஒரு தடவை வந்து ஆல்ரெடி க்ளீன் பண்ணிடுவேன். அப்படியுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி இந்த ஸ்கூல் யூனிஃபார்ம்லாம் தைக்கிறோம்ல, அதில் பார்த்திங்கன்னா நிறைய இந்த மாதிரி பஞ்சு மாதிரி நிறைய நூல் உள்ளக்க இருந்தது. அதனால் நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து நான் க்ளீன் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த நூல் வந்து சீக்கிரம் சீக்கிரம் அறுந்து போகிற மாதிரி இருக்குது. சரி மொத்தமாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு கழட்டிட்டு வந்து க்ளீன் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த சின்ன சின்ன பிசுறு நம்ம வந்து இந்த பட்டு அந்த மாதிரியெல்லாம் தைக்கும் போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அதுக்குள்ளே போய் நல்லா சொறிக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து விட்டுக்கணும். அதே மாதிரி ஆயிலுமே பார்த்திங்கன்னா கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஆயில் மாற்றி ஒரு ஃபோர் மந்த் அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளேயுமே வந்து ஆயில் சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்குமே வந்து இந்த மிஷினோட க ஆயிலோட கலர் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆகுது. வாங்கின புதுசில் அந்த அளவுக்கு நான் வந்து யூஸ் பண்ணல. அதனால் நிறையா நாள் வந்து நான் அந்த ஆயில் நல்லா பியூர் ஒயிட்டாகவே இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ சீக்கிரமே வந்து கலர் மாறிடுச்சு. இன்ஷால்லா வந்து அதையுமே வந்து சேஞ்ச் பண்ணணும். ஸ்கூல் யூனிஃபார்ம் வாங்கிட்டு வந்துட்டு ஒரு ஓரத்தில் இருக்குது. நாங்கள் வாங்கிட்டு வரும்போதே சொல்லிட்டு தான் வந்தோம், இந்த தடவை வந்து சீக்கிரமாக வந்து தச்சுட்டு வர முடியாது, கொஞ்சம் லேட்டாக தான் வரும், அதனால் அர்ஜெண்ட்டாக இருக்கிறத எதுவுமே எங்களுக்கு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதனால் கோட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஒரு ஐம்பது மட்டும் வந்து நான் தச்சுட்டு அதுக்கு பட்டன் காஜா எதுவுமே போடாமல் வந்து வச்சுருந்தேன். மூணு கட்டு இன்னுமே பிரிக்காமல் அப்படியே இருக்குது. சரி வந்து ரம்ஜான்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் தச்சுக்கலாம் ரெஸ்ட் ஆனதுக்கப்புறம் அப்படின்ட்டு அது அப்படியே இருக்குது. ஒரு வழியாக இந்த ரூமெல்லாம் வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தைக்க உட்காரும்போது தான் வந்து ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். ரூமு மட்டும் இல்லை, வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நமக்கு வேலையே இல்லை வீட்டில் அப்படின்னு ஒரு ரிலாக்ஸாக இருந்தால் தான் வந்து தைக்கும் போதும் நம்மளுக்கு வந்து ஒரு நல்லா ஃப்ரீயாக தைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு வழியாக கடகடன்னு வந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வீடெல்லாம் இந்த மாதிரி பெருக்கி விட்டுட்டு அந்த மாதிரி ஃப்ரீயாக இருந்தால் தான் வந்து எனக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நோம்பு டைம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக தான் வந்து இந்த பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கூலும் லீவு, அதாவது மத்தியானம் தான் ஸ்கூல் அப்படிங்கிறதுனால சரி கொஞ்சம் லேட்டாகவே எந்திரிச்சு நம்ம சஹர் வச்சுட்டு தொழுதுட்டு தூங்க காட்டிலும் அதுக்கப்புறம் நம்ம எந்திரிக்கும் போது ரொம்ப லேட் ஆயிடுது. அதனால தான் வந்து ரொம்ப வெயிலாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு, வீடியோவில் பார்க்கும்போது தோணுச்சு. ஒரு எட்டரை போல் இருக்கும். அப்போ தான் வந்து இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அதெல்லாம் பண்ணி முடித்ததுக்கப்புறமா வந்து இந்த ச இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த பூசணிக்காய் செடி இருந்தது. நல்லா தான் இலையெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. திடீர்னு பார்த்தா எல்லாமே காஞ்சு போயிடுச்சு. ரெண்டே ரெண்டு பூசணிக்காய் இருந்தது. நான் வந்து சின்ன வயசில் பார்த்துருக்கும் போது பூசணிக்காய்லாம் நல்லா பெருசாக இருக்கும். இப்போ ரொம்ப குட்டியாக இருக்குது. ஒருவேளை அதுக்கு தண்ணி பத்தலையா என்னன்னு தெரில. யாருக்காச்சும் வந்து அதை கட் பண்ணி கொடுக்கணும். அதுக்கப்புறம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சரி இந்த பக்கம் கொஞ்சம் வேலை இருந்தது. அந்த செடிகளுக்கெல்லாம் கொஞ்சம் வந்து தண்ணி விடலாமே அப்படின்ட்டு இந்த சைடு வந்து வந்திருந்தேன். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நிறைய பீக்கங்காய் செடி போட்டனால என்னால் நிற்க முடியல. என் என் தலை தலை தட்டுற மாதிரி தான் அந்த ஒரு பந்தல் வந்து ஒன்று போட்டு வச்சுருந்தேன். அது ஃபுல்லாக வந்து அந்த செடியோட வெயிட்டு தாங்காமல் கொஞ்சம் கீழே வந்துருச்சு. நான் நின்றாலே கொஞ்சம் குனிஞ்சிட்டு நிற்கிற மாதிரி அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதனால இந்த சைடு க்ளீன் பண்ணுறதுக்கு கூட என்னால் முடியல. சரி தண்ணியை மட்டும் ஊற்றி விட்டுடலாமேன்னு சொல்லிட்டு தண்ணி மட்டும் அடித்து விட்டாச்சு. நிறைய கத்தரிக்காய் வெங்காயம்லாம் போட்டிருக்கேன். ஆனால் வெங்காயம் எதுவுமே வந்து வச்ச மாதிரி தெரியல. அது வந்து பெரிய வெங்காயம் ஒரு குட்டி குட்டியாக விதை இருந்தது, அதுதான் வந்து போட்டோம். அது வந்து நல்லா வளருது. ஆனால் வந்து வெங்காயம் எதுவுமே வைக்கிற மாதிரி இல்லை. ஆனால் கத்தரிக்காய் வந்து நல்லா வெள்ளை கத்தரிக்காவாக இருக்குது, நிறைய காய்க்குது. அது மாதிரி இந்த பீக்கங்காய் வந்து அல்ஹம்துலில்லான்னு நிறைய காய்ச்சது. நான் வந்து விதை போடும் போதே நிறைய காய்க்கணும், எல்லாருக்கும் பக்கத்து வீடு எதிர்த்த வீடு எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த விதை போட்டேன். அதனாலேயோ என்னவோ நிறைய காய்ச்சது. ஏன்னா பிள்ளைங்க யாருமே வந்து பீக்கங்காலாம் சாப்பிட மாட்டாங்க. நிறைய நீல நீல பீக்கங்காவாக இருந்தது. அல்ஹம்துலில்லான்னு தெரு ஃபுல்லாக சொந்தக்காரவங்க தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே வந்து கொடுத்தாச்சு இந்த தடவை. ஒரு வழியாக வீட்டு வேலை எல்லாத்தையுமே முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அல்ஹம்துலில்லான்னு வந்து தைக்க வந்தாச்சு. எத்தனை ப்ளவுஸ் வந்து தைக்க முடியுதா என்னன்னு தெரியல. ஒரு ப்ளவுஸ் தைக்கிறது, அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் போய் ரெஸ்ட் எடுக்கிறது, அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். முன்னெல்லாம் வந்து தைக்க உக்காந்தேன் அப்படின்னா சாயங்காலம் ஆயிரும். அப்போ தான் வந்து எனக்கு எந்திரிக்கவே தோணும். ஆனால் நோம்பு டைம் டைம் வந்து உட்காரவே முடியல. கொ கொஞ்சம் நேரம் உட்கார்றது, ஒரு ப்ளவுஸ் வந்து தைப்பேன். அப்படி இல்லை சில டைம் வந்து அந்த ஒரு ப்ளவுஸில் கூட ஃபினிஷ் பண்ண மாட்டேன். சரி கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் வந்து தைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டு தான் இப்போ இருக்குது. எல்லாருக்கும் அப்படி தான் இருக்குமா என்னென்னு எனக்கு தெரில. எனக்கு அப்படி தான் இருக்குது. அப்படியே வந்து ரெஸ்ட் எடுத்து தைச்சி இப்படி தான் ஒரு நாளைக்கு நாலு ப்ளவுஸ் தான் என்னால் தைக்க முடிஞ்சது. இந்த லைனிங் ப்ளவுஸ்லாம் வந்து தைக்கும் போது ஒவ்வொரு ப்ளவுஸும் வந்து ஒவ்வொரு மெத்தடுக்கு வரும். இந்த மாதிரி ஒரு பூனம் சாரீனா அதுக்கு ஒரு மெத்தடில் நம்ம இந்த மாதிரி பேக் சைடு வந்து அடித்து திருப்புறது, இல்லைன்னா மடித்து தைக்கிறது, இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு மெத்தட் வந்து நம்ம பேக் சைடு வந்து தைக்கலாம். இது இது வந்து ஒரு மெத்தடு. நான் நானுமே வந்து நிறைய மெத்தட் வந்து போட்டிருக்கேன். நம்ம சேனலில் போய் பாருங்கள்.
இப்போலாம் வந்து ரெகுலராக வீடியோவே போட முடியல. நிறைய வந்து தைக்கிற வேலை இருக்குது அப்படிங்கிறதுனாலே வந்து என்னால் வீடியோ போட முடியல. நம்ம சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உங்கள் வீடியோக்காண்டி வெயிட்டிங் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ரொம்ப thanks sister. என்னையும் ஞாபகம் வச்சுருந்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப thanks. இந்த மாதிரி லைனிங் ப்ளவுஸ்னால் வந்து தைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு முக்கால் மணி நேரத்துக்குள்ளே அந்த மாதிரி நம்ம வந்து தைச்சி முடிச்சிடலாம். ஒரு வழியாக இன்றைக்கி வந்து நாலு ப்ளவுஸ் கிட்ட வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அவ்வளோதான் என்னால் தைக்கவே முடிஞ்சது. சரி வந்து நோம்பு திறக்கிறதுக்கு ஏதாச்சும் ரெடி பண்ணலாமே அப்படின்ட்டு கிச்சன் பக்கம் வந்திருந்தேன். ரோஸ் மில்க்கும் அடுத்து வந்து ஃப்ரூட் கஸ்டர்டும் வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பால் காய்ச்சிட்ருக்கேன். ஏன்னா பிள்ளைங்க வந்து சொல்லியிருந்தாங்க, மத்தியானம் ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டு போயிருந்தாங்க, ரெண்டும் வந்து பண்ணி வைங்க, அதுக்கப்புறம் சமோசா வந்து பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. சரி வந்து நோன்பு வைக்கிறாங்கல்ல, அவங்க பேச்செல்லாம் நம்ம கேட்கணும்ல, அதுக்காக அவங்க சொன்னதெல்லாம் வந்து ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ ரெடி பண்ணி வச்சாதான் வந்து கொஞ்சம் வந்து நல்லா ஜில்லுன்னு ஆகிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து இந்த க ஃப்ரூட் கஸ்டர்ட் வந்து ரெடி பண்ணிட்டேன். கொஞ்சமாக வந்து அந்த கஸ்டர்ட் பவுடர் எடுத்துகிட்டு கொஞ்சமாக லைட்டாக சூடான பாலில் இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மொத்த பால்லையும் வந்து சேர்த்துக்கணும். மொத்தமாக வந்து நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா அது வந்து கெ கட்டி கட்டியாக வந்து வந்துடும். அதனால் இந்த மாதிரி வந்து கலந்து விட்டுட்டு நம்ம சேர்த்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நான் வந்து ஜீனி போடுறதுக்கே மறந்துட்டேன். அல்லல்லா ஜீனி போடலையேன்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து ஜீனி போட்டுட்டு மறுபடியும் கலந்து விட்டுட்டேன். நல்ல வேளை அது கரைஞ்சிருச்சு. சரி நம்ம செய்கிறதா ரெசிபி அப்படின்ட்டு மறுபடியும் கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சாச்சு. இந்த மாதிரி கிளறிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா கெட்டியாக வந்துடும். எனக்கு ரெசிபிலாம் வந்து ஷேர் பண்ண தெரில, அதனால தான் வந்து இப்படி சொல்லிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி சமோசாவுக்கு பண்ணலான்ட்டு உருளைக்கிழங்க கட் பண்ணி அதையுமே வந்து வேக வச்சாச்சு. கட் பண்ணி போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வேகுமே அப்படின்ட்டு நான் கட் பண்ணி வந்து போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த ஃப்ரூட் கஸ்டர்ட் பண்ணுறதுக்கு வந்து நான் ஒரே ஒரு ஆப்பிளும் ஒரு ரெண்டு ஆரஞ்சு வந்து எடுத்திருந்தேன். நம்ம வந்து ஆரஞ்சு போடுறதுக்கு பதிலாக வந்து மாதுளம்பழம், வேறு ஃப்ரூட்ஸ், வாழைப்பழம் இந்த மாதிரி வந்து போட்டுக்கலாம். என்கிட்ட இந்த ரெண்டு பழம் தான் இருந்தது, அதனால் நான் அதை வந்து சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி வந்து போட்டுக்கணும். நம்ம என்ன தான் வந்து நிறைய பழங்களை சேர்த்து அதை கொடுத்தாலும் கரெக்டாக அந்த கஸ்டர்ட் மில்க்கை மட்டும் பிள்ளைங்க குடிச்சிட்டு அப்படியே அது தனியாக எப்படி தான் அந்த ஸ்பூனில் எடுத்து அதை மட்டும் குடிச்சிட்டு இந்த பழத்தை ஃபுல்லாக அப்படியே வச்சுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி கேரக்டர் என் பிள்ளைங்க ஃபுல்லாக இந்த மாதிரி தான் வந்து பண்ணிகிட்டு இருக்குங்க. நான் அதனாலேயே இந்த ஃப்ரூட் எல்லாமே வந்து ரொம்ப குட்டி குட்டியாக தான் கட் பண்ணி போட்டிருந்தேன். அதுலேயுமே வந்து ஒதுக்கி தான் வச்சுருந்தாங்க.
ஆரஞ்சு பழம் ஃபுல்லாக வந்து தோல் எடுத்துகிட்டு அந்த உள்ளே உள்ள விதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி போட்டுட்டேன். இதே மாதிரி நம்ம வாழைப்பழம் அப்புறம் மாதுளம் மாதுளம் பழம்லாம் போடும்போது நல்லா பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி திராட்சை பழம் இதெல்லாம் வந்து போடும்போது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். பாலுமே வந்து ரொம்ப ஆறலை, லைட்டாக சூடாக தான் இருந்தது. சரி ஃப்ரீசரில் வச்சிடலாம் கொஞ்சம் நேரம் அப்படின்ட்டு எல்லாமே நல்லா கலந்து விட்டுட்டு நான் ஃப்ரீசரில் எடுத்து வச்சுட்டேன். அவ்வளோதான், ஒரு ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து ரோஸ் மில்க் வந்து ரெடி பண்ணிடலாம். ஏன்னா அதுவுமே வந்து பால் இன்னும் சூடாக தான் இருக்குது. சரி அதையுமே வந்து கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடலான்ட்டு அதையுமே வந்து வடிகட்டிட்டு ஆற வச்சுக்கிட்டேன். ஓகே, இது ஆறி வரட்டும். அதுக்குள்ளே கொஞ்சம் பாத்திரம் இருந்தது, பால் காய்ச்சின பாத்திரம், இது எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணிடலான்ட்டு அதை ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இருக்கிற பாத்திரத்தை கொஞ்சம் அப்பப்போ க்ளீன் பண்ணால் தான், இல்லைன்னா இந்த சிங்க்கு ஃபுல்லாகவே வந்து பாத்திரமாக தான் இருக்கும். அதுவும் இந்த நோன்பு திறக்கிற டைம் நம்ம அந்த வேலை இந்த வேலைன்னு பார்த்து சிங்க்கு ஃபுல்லாக நிறச்சி வச்சுருவோம். அப்பப்போ வந்து கையோட கழுவி வச்சிட்டோம்னா நமக்கு தான் வேலை மிச்சமாகும். பாலுமே வந்து கொஞ்சம் ஆறி வந்துருச்சு. சரி வந்து எசன்ஸ் கலந்துட்டு நம்ம வந்து உள்ளக்க வச்சிடலாம் ஃப்ரீசரில் அப்படின்ட்டு. கொஞ்சம் நேரம் ஃப்ரீசரில் வச்சாலே கொஞ்சம் ஜில்லுன்னு ஆகிடும். அதனால் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கிடையில் பிள்ளைங்க நோம்பு கஞ்சி வாங்கிட்டு வந்துட்டாங்க. நோம்பு கஞ்சி வாசம் வந்தோடனே வந்து ஒரு நோம்பு திறக்கிற ஃபீலிங்குமே வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு மட்டும் லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். ஒரே ஒரு லெமனில் மட்டும் ஜூஸ் வந்து போட்டாச்சு. பையன் வந்து பள்ளிக்கு போயிடுவான் நோம்பு திறக்கிறதுக்கு. நான் பொண்ணு ரெண்டு பேர் மட்டும்தான் வந்து வீட்டில் நோம்பு திறந்துக்குவோம். ஒரு வழியாக வந்து லெமன் ஜூஸும் போட்டுட்டு பாட்டிலில் ஊற்றிட்டு அதையுமே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. எல்லாமே வந்து லைட்டாக ஜில்னா ஜில்லுன்னு ஆனால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து வச்சுருந்தேன். ஏன்னா ரொம்ப கூலிங்காக குடித்தாலும் இந்த டைமில் வந்து சளி பிடிக்கிற மாதிரி இருக்கும். பிள்ளைங்க குடிக்கிறாங்க அப்படிங்கிறனாலேயே கொஞ்சம் லைட்டாக தான் வந்து ஜில் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து சரி சமோசாவுக்கு வந்து வெங்காயம் கட் பண்ணலாமே அப்படின்ட்டு அதையுமே வந்து கட் பண்ணியாச்சு.
சமோசாவுக்கு வந்து உள்ளக்க வைக்கிற அந்த ஸ்டஃபிங் மட்டும் நான் ரெடி பண்ணி கொடுத்துருவேன். என் பொண்ணு ரெண்டு பேருமே வந்து சமோசா சுற்றி சூப்பராக மடித்து கொடுத்துருவாங்க. ஏன்னா போன வருஷமே அவங்க வந்து ட்ரைனிங் எடுத்திருக்காங்க. அதனால் இந்த வருஷம் இன்னும் கொஞ்சம் நல்லாவே ட்ரைனிங் வந்திருக்கும். அதனால் நான் வந்து ஸ்டஃபிங் மட்டும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் போய் தொழுதுட்டு வர காட்டிலும் அவங்க ரெடி பண்ணி வச்சுருவாங்க. அதனால் அதை ஃபுல்லாக அவங்க ஸ்கூல் விட்டு வர்றதுக்குள்ளார எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸ்டஃபிங்குமே வந்து ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சுருந்தேன். நார்மலாக உருளைக்கிழங்கு குருமா எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி தான். அந்த வெங்காயம் மட்டும் நல்லா வெந்துடக்கூடாது, லைட்டாக ஒரு க்ரன்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த சமோசா சீட்டு தான் வந்து வாங்கியிருந்தேன். பிள்ளைங்க வந்து சுற்றி கொடுக்குறதுக்கு வந்து தயாராகிட்டாங்க. போட்டி போட்டு சுற்றுவாங்க அவங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் வந்து சமோசா மட்டும் சுட்டு எடுத்துக்கிட்டாச்சு. ஒரு வழியாக எல்லா வேலையுமே வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் வெளியில் உட்காந்துருந்தோம். ஏன்னா நோன்பு திறக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட வந்து டைம் இருந்தது. கொஞ்சம் சீக்கிரமே வந்து வேலை முடித்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நோன்பு திறக்கிற டைமும் வந்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ்னு நோன்பும் வந்து திறந்தாச்சு. வடையும் உளுந்த வடையும் அம்மா வீட்டிலேருந்து கிடச்சிது. ஒரு வழியாக நோம்பெல்லாம் திறந்து முடிச்சுட்டு கிச்சனை லைட்டாக வந்து க்ளீன் பண்ணி விட்டாச்சு. அதுக்கப்புறம் நான் தைச்ச ப்ளவுஸ் வந்து இதுதான். நாலு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அந்த ப்ளூ கலர் வந்து மொதல் நாளே வந்து தைச்சிருந்தேன். இது எல்லாமே வந்து ஒருத்தவங்களோட ப்ளவுஸு. அதுக்கப்புறம் வந்து சரி டைம் இருந்தால் தராவிக்கு போயிட்டு வந்து தைக்கலாமேன்ட்டு ஒரு ப்ளவுஸ் வந்து வெளியில் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான், தொழுகையும் வந்து கிளம்பியாச்சு. அவ்வளோதான், பள்ளிக்கிட்ட வந்துட்டோம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய டெய்லரிங் வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, மறக்காமல் அதையும் பாருங்கள். Thanks for வாட்சிங்.